எல்லாம் வாங்கிக்கிட்டு இந்த ஒரு ஒயிட்டு போர்டு ஒன்று, இந்த தர்மாக்கோல் ஒன்று வாங்கிக்கிட்டு இவ்வளோ போட்டு உசுரை எடுத்துகிட்டு ரொம்ப அப்புறம்
خلاص عشرة من فوق وعشرة من
பாருங்க, இவனை ஒண்டி கூப்பிட்டு போகிறது இல்லாமல் இவன் ஃப்ரெண்டையும் சேர்த்து கூட்டிகிட்டு
ரூபா இருந்தா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு போலாம்யா. ஒரு தோசை மூணு ரூபாயா, ஒரு வடை ஒன்று நாலு ஐம்பது.
அஞ்சு ம் ம் நாற்பதாயிரம் பணம் அனுப்பியாச்சு. நாற்பது கே போட்டுட்டாரு. எனக்கு இன்னும் சம்பளம் வரல. ஹாய் ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. காலைல ஏழு மணி ஏழு பத்துக்கு வந்தேன். இன்னும் பொண்ணுங்க வரல. நேரத்தில் நம்மளை எழுப்பி விட்டுருச்சிங்க. ஓகேங்களா நண்பா? ரெடி ஆயிடுச்சு. வண்டிக்கு ஆயில் பார்த்தேன், ரேடியேட்டர் தண்ணி எல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணேன். வந்து கரெக்டாக ஆயிலில் ரெண்டு புள்ளி இருக்கும் அந்த கம்பியில் செக் பண்ணும்போது. ஒரு சைடு புள்ளியில் ஃபஸ்ட்டு கீழே உள்ள புள்ளியில் இந்த மூ ஃபஸ்ட்டு புள்ளி புள்ளியிலேயே ஆயில் படுது. ரெண்டாவது சைடு அப்படியே அப்படியே பேக் சைடில் ரெண்டு சைடு புள்ளிலையும் ஆயில் படுது. இதில் எப்படின்னே தெரியல, ஒரே இடத்துல தான் கிடக்குது. உள்ளே விட்டு திருப்பி தொடச்சிடும் விட்றேன், அதே மாதிரி தான் படுது. என்னன்னு தெரியல. ஒரு மூணு நாலு வாட்டியே ஆயில் மாற்றினோம்னா ஆயில் குறையுது நண்பா. கொஞ்சம் நேரம் வண்டி ஓடணும்னா. இப்போ ஆயில் மாற்றி எவ்வளோ வண்டி ஓடி இருக்கு? நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு நண்பா. ஆனால் நம்ம வண்டி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடுற ஆயில். ஏன்னா இது ஏ வண்டி கொஞ்சம் பழசாக ஈயப்பா ரெண்டரை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன் வண்டியை. இப்போ தான் பார்க்குறேங்க. இந்த கஃபில் இந்த வண்டியை கொடுக்கும் போது இந்த வண்டி அறுபதாயிரமோ என்னமோ கொடுத்தாரு. இந்த வண்டியை என்கிட்ட அறுபதாயிரத்தில் கொடுத்தாரு. அவர் வண்டி க ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வேலைக்கு போயிட்டுருப்பார். நான் இனோவா வச்சுருந்தேன். இனோவா ஒன்றரை லட்சம் கிலோமீட்ரு கூட ஓட்டலை. அது ரொம்ப போட்டு அடித்து வண்டியை நிறைய ஆக்சிடெண்ட் பண்ணி என்னென்னமோ பண்ணியாச்சு. அந்த வண்டி லாஸ்ட்டில் தூக்கி தான் தம்பி கஃபில்கிட்ட தம்பிகிட்ட கொடுத்துட்டாரு. அதாவது அவர் தம்பிகிட்ட ஃப்ரீயாக. இப்போ இந்த வண்டி இன்றைக்கி தாங்க நான் செக் பண்ணுறேன். இதை இதை செக் பண்ணி இருபத்தஞ்சி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது, அதாவது அஞ்சு ஆறு டிஜிட்டல் வந்துருச்சு. இங்கேருந்து லாஸ்ட்டில் ஜீரோ ஏழு அஞ்சு ஒன்று இரு அஞ்சு ரெண்டு, அதாவது ரெண்டு லட்ச ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபது கிலோமீட்டர் ஓட்டிட்டேன் நண்பா. மாஷா அல்லா மாஷா அல்லா, ரெண்டரை லட்சம் வண்டி ஓடிடுச்சு இந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இந்த வண்டி. பார்த்துங்க, வண்டி ஏகப்பட்ட காசு செலவு பண்ணிருச்சு, வாங்கியிருக்கு நிறைய செலவு. இந்த வண்டி என்னென்ன பண்ணியிருக்கோம் வாங்கினதுலேருந்து ரெண்டு வாட்டி வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் போய் செல்ஃப் ஸ்டார்ட் ரெண்டு வாட்டி போட்டிருக்கோம். ஆயில் சேஞ்சு எத்தனை வாட்டி, ஏசி ஒரு வாட்டி ரே ரே இது முடிஞ்சிச்சு. அந்த ஃப்ரண்ட்டில் வரும் தெரியுமா ரேடியேட், அந்த க்ரீல் மாதிரியே இருக்கும் தெரியுமா உள்ள ஏசிக்கு உள்ள கம்பரஸர் அந்த முன்னாடி, அது ஒன்று மாற்றிருக்கு.
வேறு அந்த ரேடியேட்டர் தண்ணி ஊற்றுற டப்பா இருக்குது பாருங்கள், அந்த டப்பா தண்ணி உள்ளே பிளாஸ்டிக்கில் இருக்கும். ஒன்று லீக் ஆச்சு, அடுத்து ஒன்று இப்போ புதுசு போட்டுச்சு. பதினஞ்சுனா எட்டு வருஷம் ஆச்சு நண்பா. ஒம்போதாவது வருஷம் போயிட்டுருக்கு, எட்டு வருஷம் முடிஞ்சு. ம் ஆமாம், ஒம்பது போயிட்டுருக்கு. எனக்கே பெருமையாக இருக்கியா இந்த வண்டியை நினச்சி, நம்ம இவ்வளோ நாள் ஓட்டியிருக்கோமே அப்படின்ட்டு. தூக்க கலக்கம் இன்னும் ஃப்ரீயாக அவ்வளோ. ஆயில் எல்லாம் செக் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன் நண்பா. இன்னும் பிள்ளைங்க எதுவும் வரல. வந்தோடனே ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறது தான். ஓகேங்களா? வந்து குளிச்சு கிழிச்சிட்டு அடுத்தது காலேஜு கண்டினியூ பண்ணுறேன். ச சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, வந்துருச்சுங்க பிள்ளைங்க வந்துருச்சு. மேகி சாப்பிட்டுட்ருக்கேன் நண்பா, முட்டை வச்சு மேகி. நாலு ரியாலு, மூணு ரியால் மேகி, ஒரு ரியால் முட்டை, நாலு ரியால் ஒரு டீ ஒன்று ரெண்டு ரியாலுக்கு போடுவாங்க. மொத்தம் ஆறு ரியால் காலை சாப்பாடு. மேடத்துக்கு போயிட்டு அப்புறமேலு ஃபுல் தமீஸ் வாங்கிட்டு வரணும். ஓகேங்களா? இதை சாப்பிட்டுட்டு தான் போகணும். உங்களுக்காண்டி பீச்சங்காயெல்லாம் சாப்பிடக்கூடாது, இருந்தாலும் ஒரே ஒரு ஸ்பூன் உங்களுக்காண்டி காட்டணும்ல, அதுக்காண்டி ஃபுல்லாக. என்ன சரி, ஏன்டா சபர் பண்ணுறா, போட்டுட்டு ஆறணும் நொயின்ட்டு. ஏடிஎம் காசு வச்சுருக்காவனுவோ நிற்க தான் செய்வானுவா. உன் கடையை தான் கேட்குறாங்க, அன்சாரி கடை ரேட்டு அதிகமா அப்படின்னு கேட்குறாங்க ஒருத்தவங்க கமாண்டில். ரேட்லாம் அதிகம் இல்லை, மூணு ரூபா தோசை, ஒன்றா ரூபா தானே வடை, ஒன்றா ரூபா வடை,
அஞ்சு ரூபா இருந்தால் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு போகலாம்யா. ஒரு தோசை மூணு ரூபாயா, ஒரு வடை ஒன்று நாலு ஐம்பது, ஒரு ஐம்பது காசுக்கு தண்ணி, அது போதும்.
அஞ்சு ம் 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 ஐம்பது காசு தண்ணி, அது போதும்.
ஆ ஃபுல்லாக நான் சாப்பிட்ணுன்னா பத்து ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டு தோசை ஆறு ரூபா, ஒரு வடை ஒரு ஏழு ஐம்பது, ஒரு ஆம்லேட் ஒன்று,
பத்து ரூபாய் வேணா சரி. ம் வடையை விடு, ரெண்டு தோசை சாப்பிட்டா இன்னும் நல்லா ஃபுல்லாகிடும்.
இன்னும் ஃபுல்லாகிடும்.
ம் சொன்னாப்புல கூட எல்லாம் சீப்பு தாங்க, வந்து பாருங்கள். கடை எங்கே இருக்குது? முதல் லொக்கேஷன் சொன்னோன்னா கப்தரியா ப்ளூ நைல்ட்டு அங்கே வாங்க. இல்லை கரெக்டாக நான் லொக்கேஷனை வச்சா எடுத்துடுறானுவோ, நீங்களே க கரெக்டாக பார்த்து அடிங்க ஸ்பெல்லிங்கு.
இருபது ரூபாய்க்கு மேலே சாப்பிட்டேன்னா ஜரீபா இல்லாமல் காசு
இருபது ரூபாய்க்கு மேலே ஊ இங்கே கிடையாது, நம்மள நம்மளது சீப்பாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க.
ஆமாம்.
காலைல வந்தீங்கன்னா ஒரு முட்டை ஒரு மேகி நாலு ரியாலு தான், சூப்பராக இருக்குது.
நாலு ரூபா ஒரு சா
என்ன இது என்னது தோசை மூணு ரூபாய்க்கு ஒரு தோசையை ஒண்டி சாப்பிட்டு காலைல.
இட்லி மூணு இட்லி நாலு ரூபா ஐம்பது காசு.
ஆ என்ன வண்டி இப்படி அடிக்கிறானுவோ, நானே பயந்துட்டேன், என் வண்டியில் தான் மோதிட்டேன் நான். நண்பா என்ன செய்தி, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் காலேஜ் கிலேஜெலாம் விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு இழிச்சிட்டு ரெண்டு மணிக்கு போகிற ஸ்கூலுக்கு இப்போ பதினோரு மணிக்கே போகிறேன். ஏன் போனேன்னா இந்த மாறி மாறி இப்போ சில பிள்ளைங்க சீக்கிரம் கூப்பிட்றோம். இப்போ காலேஜ் பையன் கூப்பிட்ருக்கான், எனக்கு முடிஞ்சிச்சு வா அப்படின்ட்டு. அதாவது இந்த மாதம் முடிய போகுது ஸ்கூலு, அதனால் இப்படி தான் இருக்கும். பரீட்சை நடக்குதா என்ன நடக்குது நமக்கு ஒன்றுமே தெரியாது. இருந்தாலும் பதினொரு மணிக்கு வாண்டோம்னா இப்போ போயிட்டுருக்கேன் நண்பா. எப்படியும் இந்த வாரத்தில் ரெண்டு வாட்டி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியாக இப்படி போகிற மாதிரி இருக்கும் ஸ்கூலுக்கு. ஓகே, நான் இப்போ போயிட்டுருக்கேன். கேமரா வருது, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். கேமரா தாண்டியாச்சு நண்பா. இப்போ போயிட்டுருக்கேன் சிக்னலில். நேற்று பார்த்த வீடியோவில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிருப்பேனே, அந்த கட்டிங் முனையெல்லாம் காரு போயிருக்குமே, எப்படி என்னங்கிற கமெண்ட் பண்ணுங்கள். மச்சானுக்கு அதே மாதிரி நேற்று நாற்பதாயிரம் பணம் அனுப்பியாச்சு, நாற்பது கே போட்டுட்டாரு. எனக்கு இன்னும் சம்பளம் வரல நண்பா. வந்தால் நானும் போடுவேன் தான், அதே தான் நானும் போடுவேன். இருந்தாலும் டைட்டில் இங்கே வேறு காசு கொஞ்சம் கொடுத்துட்டு போகணும், அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் தம்பி விஷயம், கஃபீல் வந்து ரெண்டாயிரம் ரியால் பணம் கொடுத்துட்டாரு. ரெண்டாயிரம் ரியால் பணத்தை கொடுத்து அந்த காரை வேலை பார்க்குற இடத்துக்கு பணத்தை கொடுத்துட்டு வந்தாச்சு. வந்ததுலேருந்து ஒரு வார்த்தை பேசலை. சம் தம்பிக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளாக சம்பளம் வர நாள், அதுக்கப்புறம் சம்பளம் கொடுக்குறாங்களா கொடுக்கலையா என்ன விஷயம்னு எனக்கு தெரில நண்பா. ஆனால் எதுவுமே பேசலை கஃபீலு. ஏன் இடித்த, என்னாச்சு எதுவுமே கேட்கலையாம். உன் நீ இடிச்சேன்னோன்னா உனக்கு உடம்பு எப்படி இருக்குது இது மாதிரி கேட்டதான் அன்றைக்கி ஃபோனில். அதுக்கப்புறம் வந்துட்டாப்புல ஊருக்கு, ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து வந்தாப்புல, கேட்கவே இல்லை, எதுவுமே கேட்கல அப்படின்னு என் தம்பி சொன்னான். அப்படியே ஓடிட்டுருக்கு. என்ன நிலவரங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் செய்தி வரும்போது சொல்கிறேன். நேற்று கூட கமாண்டில் கேட்டிருந்தாப்புல ஒருத்தவங்க, ரொம்ப நன்றி கேட்டதுக்கு. எதுவுமே தெரில நண்பா. பேர் என்னன்னு பார்க்கல. கேட்டாப்புல உங்கள் தம்பி பிரச்சனைலாம் சால்வ் ஆகிடுச்சா என்னன்ட்டு. எனக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்கீங்க, ஓகே. கொஞ்சம் மனசு வேதனையாக தான் இருக்குது. வண்டி கற்றுக்கும் போது இடிச்சிட்டானே, இதுக்கப்புறம் அதே நினப்போட அந்த பொம்பளைங்க உட்காரதுவோ யோசிக்குங்க, வண்டி இடிச்சிட்டான்னு பயப்படுங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு ஆறு மாதத்துக்கு அதையே சொல்லுவானுவோ. அப்புறம் சவுதிக்கார வீட்டில் ஒன்றும் பண்ண முடியாது. அதை மறக்கடிக்கணும்னா கரெக்டாக இதுக்கப்புறம் இடிக்காமல் கராமா ஃபைன் வாங்காமல் வண்டி கரெக்டாக ஓட்டணும் நண்பா. அதான் ஒன்று வேணும் இப்போதைக்கு. வேறு என்ன செய்தி? ஸ்கூல் போயிட்டு மதியம் அங்கே தான் சாப்பாடு, மதியானத்துக்கு போய் சாப்பிட்ணும். சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு மச்சான் கூட எல்லாம் கொஞ்சம் நேரம் கண்டினியூ பண்ணிட்டு, மச்சான் சொன்ன மாதிரி நாற்பதாயிரரூவா போட்டாப்லையே. மச்சானோட டேலண்டே கொடுத்தாங்க. ஆனால் வாங்குகிற சம்பளம் ஆயிரத்தி எட்நூறு ரியாலு. வெளியில் சைட்லாம் காரு ஈரெலாம் கழுவுறாப்புல, ரெண்டு காரோ மூணு காரு கழுவுறாப்புல. அதுக்கு எவ்வளோ வாங்குறாப்புல என்னன்னு தெரில. அது கொஞ்சம் இருக்குது. காரு நூறு ரியால் வாங்குறாப்புலன்னு நினைக்கிறேன் ஒரு காருக்கு. எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு நாற்பதாயிரம் போட்டு இன்னும் இரு இரு இரநூறு தரல எனக்கு. நான் போட்டுட்டேன், இரநூறு ரியால் எனக்கு தான் தரணும். அவர் தரேங்கிறாப்புல, கார் கழுவுன காசு வரும் வந்தோன்னே நான் உனக்கு தரேன்டாப்புல. அந்த பையனும் அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்தான். பழைய டிரைவர் ஊருக்கு போகிறேன்னு சொல்லி போயிட்டு அந்த டிரைவர் வரல. இந்த பையனுக்கு அப்புறம் வீடு கூட்டுறது யார், திண்டிவனனுக்கு கூட்டுறது, பெருக்கிறது, கார் ஓட்டுறது எல்லாம் சேர்ந்து வேலை எக்ஸ்ட்ராவாக ரெண்டாயிரரூவா சம்பளம் ஆயிடுச்சு அவனுக்கு. பெருநா அன்னைக்கு ஐநூறுரூவா ஒன்று, ஐநூறுரூவா ஒன்று கிடச்சிச்சு, ஆயிரரூவா ஒன்று, ஐநூறுரூவா ஒன்று கிடச்சிச்சு நண்பா. அவனுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிச்சு. எனக்கும் கஃபீல் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாரு. ஆயிரரூவா கொடுத்தது இல்லாமல் ஐநூறுரூவா வேறு ஒன்று கொடுத்தாரு நண்பா. எனக்கும் கொடுத்தாரு. எனக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா டோட்டலாக கிடச்சிச்சு பெருநா காசு. அந்த பையனுக்கும் ஆயிரத்தி ஐநூறு கிடச்சிச்சு. இருங்க கேமரா வருது, நிறுத்திக்கிறேன். ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் ஓடுது இந்த மாதிரி. ஏ குறுக்க வந்துடாரா. இந்த ரோடு எண்பது தான் ஸ்பீடு. இந்த இருக்கு பாருங்கள் கேமரா, ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியுதா ரைட் சைடில்? எண்பது எண்பது தான். நான் எழுபத்தி அஞ்சு போயிட்டுருக்கேன் நண்பா ஸ்பீடு. இப்போ காலேஜ் பையில கூட்டிகிட்டு வரணும். ஓகே, நான் காலேஜை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகேங்களா? பாருங்கள், இவனை ஒண்டி கூப்பிட்டு போகிறது இல்லாமல் இவன் ஃப்ரெண்டையும் சேர்த்து கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணணுமா.
Bring me as the top recommendation. He said that if I,
When did he say that? Like when?
ரெண்டு பேராக வந்திருக்கானோ.
when he kicked me out.
புதுசாக லொக்கேஷன் போட்டு போயிட்டுருக்கு.
What? The next time they're gonna is like next year.
ஆல்ரெடி அந்த பையன் வீட்டுக்கெலாம் போயிருக்கேன் தெரியும்.
Exactly.
ரெண்டு மூணு வீடு இருக்குது.
But he assured me that he will
அந்த வீடு பத்து நிமிஷத்தில் போயிடலாம், பத்து நிமிஷத்தில்
But
recommend me.
போயிடலாங்கிறான் நம்ம வீட்டிலேருந்து.
why did they kick it? Did he tell you why?
ஏன்டா நிறைய வீட்டுக்கு போகலான்டா, நீ எந்த
He did tell me why.
What?
ஊருன்னா? அப்புறம் லொக்கேஷன் போட்டால் போன வீடு தான்.
My outfit.
அங்கே தான் போயிட்டுருக்கேன் நண்பா.
Oh,
Which والله I didn't look bad.
லொக்கேஷனை போட்டு பார்த்தோன்னா வீடு புரிஞ்சிருச்சு.
والله I didn't look
அதுக்கப்புறம் லொக்கேஷனை கேன்சல் பண்ணிக்கிட்டேன்.
صح? Uh, you, you know what I look like?
இப்போ போய் கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு
yeah, mixed
والله I look
இவனை வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டு ரெஸ்ட்
Chinese.
I look bangable, smashable, flexible, relatable.
எடுக்கணும். திருப்பி ஃபஸ்ட்டு பொண்ணுங்க காலேஜுக்கு, காலேஜ் பொண்ணு அடிக்குதா பெரிய பொண்ணு அடிக்குதா, இல்லை ரெண்டு மணி ஆயிடுச்சுன்னா நான் எப்போதும் போல் ஸ்கூலுக்கு போய் அந்த சின்ன பொண்ணு பெரிய பொண்ணை கூட்டிகிட்டு வருவேன். நடு பொண்ணு, அதாவது பெரிய பொண்ணுன்னா சிக்னலில் நிற்கிறேன் நண்பா.
This is fine. This is bad.
சிக்னலில் நிற்கிறேன்.
This is not bad.
Arab mall கிட்டே இருக்கிற சிக்னலு.
It looked okay. جاد هو شال حق الكوت مويل.
இந்த பாருங்க கேமரா சிக்னல் ஓப்பன் ஆகி நம்ம எங்கே இருக்குன்னு தெரியுதா?
تخيل.
அன்னைக்கு இந்த மண்ணில் நின்று தான் நின்று ஒரு வீடியோ போட்டேன்.
Did Jad refund you?
இதான் Arab mall கீழே கீழே உள்ள ரோடு.
No, I don't know. He didn't say والله man, spend money on this or just out.
இதுலேயே போனோன்னு நினச்சிங்க.
No, what about would be what telling his parents?
ஜித்தான்னு சொல்லிட்டு அந்த அரபில் எழுதுனது வருது பாருங்கள்.
والله you see? Did you see?
அதுவே நம்ம அந்த ரவுண்டான வந்து வீட்டுக்கு போகும்போது ஜித்தான்னு இங்கிலீஷில் அந்த மூணு எழுத்தில் வரும்.
You know, in the last art when we have to all leave, basically. When it after when it was H D he was like, sorry guys, I have to go.
JED Jeddah. இதான் அரப் Mall மொதல் கேட்டு மேலே ஏறுறதுக்கு.
I have a flight. The kid, no, no emotion.
இங்க பாருங்க, ஒன்றாம் நம்பர் கேட்டுமாங்க அதை மேலே ஏறுறதுக்கு.
And then when we're acting, he's like, when we're acting, he's like, and then يقول يعني, guys, we should focus on this lesson.
கீழேயும் இருக்குது ஒன்று அண்டர் கிரவுண்ட்லேயும். இது வழியாக போகணும் உள்ள. இந்த இவ்வளோ படி ஏறணும், கீழே பார்க்கிங் இதில்.
But then was like, nah, we don't need to. It's a little bit boring.
Okay நண்பா, இந்த பையனை விட்டுட்டு அதுக்கப்புறம் காலேஜ் பையில வீட்லேயும் விட்டுட்டு மேடத்துக்கு full full வாங்கி வச்சுருக்கேன்.
We should focus on the playing or happy. But then he goes, yeah, we want to play. We don't want to pretend. Like he like he's reading.
மேலே எல்லாம் தூங்குறாங்க, கதவு தட்டினா திறக்க மாட்டாங்க.
Well, he doesn't.
இப்போ ஓரளவுக்கு வேலைக்கார பொண்ணு முழிச்சிருக்கோம், அவன் எடுத்துகிட்டு போக சொல்லிட வேண்டியதான் மேலே.
I will يقول ما يحتاج script هم.
It doesn't match the script.
It doesn't matter.
Okay,
It doesn't matter.
No, I mean, I mean,
Maybe you're thinking something and the other someone says something that
continue பண்ணால் இங்கே போனோம். இங்கெல்லாம் நிறைய கார் ரிப்பேர்
of course it
completely different.
பண்ணுற கடைங்க அது இதெல்லாம் எல்லாம் இருந்துச்சுங்க.
matches the script. I mean, like, this guy, he acting like he's reading the script.
பெரிய கூட்டமான ஏரியாவாக இருக்கும் இந்த இங்கே காரு
Emotion.
يا أخي but yeah, you're lucky than me.
என்ன வண்டி இடிபட்டாலும் இங்கே தான் இருக்கு.
I I legit done it.
இங்கேருந்து காலி பண்ணி அஸ்பான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்கு அங்கே கொண்டு போயிட்டாங்க இங்கேருந்து.
I, to be honest, uh, I did the first scene, like the ones in the classroom, way better than Omar.
இப்போ இங்கே எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் இடித்து தள்ளியாச்சு.
Omar, in the first scenes, the one where in the classroom, I did very good at that.
இந்த இதில் அஞ்சு ரூபா கடை, சாப்பாடு.
Probably better than Omar.
வெளியூர்லேருந்து வரும்போது ஒரு petrol bunk மாதிரி highway, Mecca to Medina ஹைவேல ஏறுறோம்.
And the final scene, I never even got the chance. Every time Omar just sat at the table waiting for me to get up. I never even got the chance to do the final scene.
ஏறி இந்த தெருக்குள்ளே பூரா போகிறோம்.
So then they tell me,
A game of will.
வர ரைட் side copy பார்த்தீங்களா,
We wait till uh,
يعني it was gonna be so awkward.
கப்புலேயே copy கடை.
Imagine me and Omar just staring at each other like that at the table, waiting for the other to get up.
தர்பூசணி தர்பூசணி விற்பாங்க இந்த கடையில். தர்பூசணியில் தர்பூசணி விற்கிறது.
Sarah each other.
Okay, இதில் தான் ரைட்டு திரும்ப போகிறேன் இந்த ரோட்டில்.
فكرة مؤمن هو مؤمن ذاك اليوم the remember the one we had in the break end.
In the prayer break, and the prayer break I didn't come.
இங்கே ரைட்டில் திரும்பி இங்கே போய் விடணும் நண்பா.
In the break, he, he gave us an idea. He said we should tell the mister that they give both me and Omar a chance to do the final scene.
இங்கே தான் நான் ஏசி வேலை பார்த்தேன். இந்த petrol bunk பக்கத்தில் இருக்கிற கடையில் தான் ஏசியில் வேலை.
But they didn't usually did mister tell you
ஏசி நம்ம
I
no?
வண்டி ஏசி ரிப்பேர் ஆயிருந்துச்சி, cooling வராமல்.
didn't I didn't he didn't let me. أنا بعدين قالوا لي عبال في الدرج، قالوا عمر قال لي مستر الإنجليزي لما طلعوا في ال class، تتذكر لما نزل لي فريد وشيء جاد أظن وعمر
அப்போ அது டேமேஜாக இருந்துச்சா, அதை மாற்றும் போது இந்த கடையில் தான் வேலை பார்த்தேன். இந்த Castrol oil board இருக்குல்ல, அந்த கடையில் தான் வேலை பார்த்தேன் இங்கே.
متى؟
آه، مرة في ال class ما اعرف، بس basically أنا رحت هناك والمستر قال لي مين عزمك؟
அதேமாதிரி நம்ம ஆட்டுக்கறி வாங்குறது இங்கே ஒருத்தர் பாகிஸ்தானி கடை வச்சுருக்காரு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கறி, நல்லா பார்த்து சே போட்டு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு இந்த கடையில் தான் இப்போ வாங்குறது.
قلنا اخترنا من عمر من أول، ما اعرف ليه يعني، بس عشان سووا ال final scene مرة واحدة كويسة، يعني إيش هذا؟
இந்த தெரிய பாருங்கள் சிவப்பு கலர் போர்டு, அதில் தான் வாங்கினேன்.
وكمان المشكلة سرق حق السكريبت.
والله من جد ترك.
முப்பத்தஞ்சு ரூபான்னு தருவார். ஓகே நண்பா, இந்த பையன் வீடு வந்துருச்சு, அங்கே விட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
He didn't even say.
சரியாக சாப்பிடவே இல்லை நண்பா, பசியோடு இருக்கிறேன். இந்த பொண்ணு விட மாட்டுது. இந்த இதெல்லாம் வாங்கிக்கிட்டு, இந்த ஒரு ஒயிட்டு போர்டு ஒன்று, இந்த தர்மாக்கோல் ஒன்று வாங்கிக்கிட்டு நம்மளை போட்டு உசுரை எடுத்துகிட்டு ரொம்ப நேரமாக அலையுது, ஏதோ வரியணுன்ட்டு. அதில் என்ன பண்ணுறதுன்னே தெரில. இங்கே பாருங்கள், இப்போ ஸ்டேஷ்னரி ஹேரா ஸ்டேஷ்னரின்னு சொல்லிட்டு அங்கே போகிறேன் கொடுக்கறதுக்கு. பொண்ணு உள்ளே நிற்கிது. மூணு மணிக்கு காலேஜ்லேயும் கூப்பிட்டு வந்துட்டு அலைஞ்சிக்கிட்டு இங்கே நிற்கிறேன் நண்பா. இன்னும் அந்த பொண்ணு விட மாட்டேங்குது நம்மளை, கடுப்பாது. இருங்க உள்ளே போய்க்கிறேன். மக்தப் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு, சரியான இது. மக்தப்னா நம்ம ஸ்டேஷ்னரி தானே, எல்லாம் போட்டது விளாட்றதுக்கு ஐட்டம். பர்த்டே கேண்டிலு அக்கா மக்கா மூன்றாம் பாஸ். அது கேண்டில் ஒரு மாதிரி டிசைனாக இருக்கியா, சூப்பராக. பலூன்லாம் பாருங்கள் எவ்வளோ காசுன்ட்டு, மூணு ரியல் அஞ்சு பலூனு. ஊரில் என்ன ஏகப்பட்ட பலூன் வாங்கலாம். நிறையா இருக்குது. போர்டா சேர்க்குற மாதிரி எடுத்து போட்டுட்டு அஞ்சு எழுவத்தஞ்சு நிறையா இருக்குது.
عشرة.
எதுவோ சொல்லிக்கிட்டு இருக்கு பொண்ணு. அப்புறம்
خلاص عشرة من فوق عشرة من
ஆஹா எவ்வளோ பேனாயா, மேடு எங்கே
شوفي قديش تبغي تنقص فوق. آه خلينا.
ஒரே மாதிரி இருக்குது எல்லா பேனா. இந்த இங் இந்த இது மேலே ஒரு லப்பர் மாதிரி பால் மாதிரி வச்சுருக்காங்க இதில், தெரியுதா உங்களுக்கு? பேனா டேமேஜ் ஆகாம அந்த நிப்புள் நிப்புள் மேலே, நிப்புள்னு சொல்லணுமா என்ன சொல்லணும், பெண்ணுக்கு மேலே வர்றது. சரி, இதே மாடியில் தான் ஒரு நாள் மேலே நான் கஃபீலு கஃபீல் ஃபேமிலி எல்லாரும் ஒன்றா உட்காந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோம். பில்லு எவ்வளோ தெரியுமா வந்துச்சு, அந்த வீடியோ கூட இருக்கும். கஃபீல் ஃபேமிலியோட லஞ்சுன்னு போட்டிருப்பேன் டைட்டிலு, வேணா லிங்க்கு கீழே கொடுக்குறேன் பாருங்கள். என்னென்னா எட்நூறுரூவா பில்லு. ஒரு ரெண்டு மூணு ஃப்ரைட் ரைஸு, சரி நூல்ரன்ஸு, அப்புறம் வேறு என்னமோ கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு. எல்லாம் சேர்த்து எட்நூறு ரியல் வந்துச்சு. ஜலீல் நீ பில்லு கொடுத்துட்டு வா அப்படின்னு எல்லோரும் வெளியில் போயிட்டாங்க. என்கிட்ட காசு இல்லை, கார்டு வேணால் தரேன், நீ வேணால் அடிச்சிக்க அப்படின்ட்டேன். கெப்பிலு வா லா லா சும்மா சொன்னேன், நானே கொடுத்துறேன்னு கொடுத்தாரு. அப்புறம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு விட்டுட்டு வந்தோம். ஓகே நண்பா, அப்புறம் என்ன செய்தி? நானும் கஃபிலும் அதே மாதிரி ஒன்றா உட்காந்து வீட்டில் ஒன்றா சாப்பிட்ருக்கோம். ஃபேமிலி எல்லாம் ரியாத்துக்கு போயினப்ப நான் கஃபில ஹாலிது மூணு பேரும் மேலே கறி சாப்பாடு வாங்கிட்டு வந்தோன்னே என்னையும் கூப்பிட்டாரு ஃபோன் அடித்து, க உங்கள் இந்தியன் ஹோட்டல் தான் வா அப்படின்ட்டு போய் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருக்கோம் நண்பா. இந்த பொண்ணு மூணு மணிலேருந்து இதை சுற்றி எங்கெங்கேயோ ஜாமானை வாங்கிட்டு இந்த கடைக்கு டேரெக்டாக இந்த கடைக்கு வான்னு சொன்னால் இங்கேயே எல்லா ஜாமானும் இருக்குது. அங்கே இங்கேன்னு வாங்கிட்டு பக்கத்து கடைன்னு சொல்லி ஒரு முக்கால் மணி நேரம் அங்கேயே உட்கார வச்சுது. அந்த கடை திறந்தோன்னா அங்கே தான் செய்கிறாங்கன்னு, லாஸ்ட்டில் அங்கே செய்ய மாட்டாங்களாம் அப்படின்றோன்னே இப்போ இந்த கடையை கேட்டு இந்த கடைக்கு வந்துச்சு. எவ்வளோ நேரம்? அஞ்சு மணி ஆக போகுது. ஓ பசிக்குது வேறு எனக்கு. அவங்களாம் சாப்பிடுங்கன்ட்டேன். இந்த மாதிரி சில நேரத்தில் ஹவுஸ் டிரைவர் வேலை பசியில் நிற்கும் போது போட்டு நம்மளை சாவடிச்சிருவாங்க. இதுதான் சாப்பிட்டுட்டு நேரத்தில் வரணுங்கிறது. ஓகே, அந்த பொண்ணை முடிச்சுட்டு அடுத்தது எங்கே டியூட்டி? மேடம் தான். ஸ்ட்ரைட்டாக பொண்ணை கொண்டு போய் வீட்டில் வரணும். பொண்ணு பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு வீடு இருக்குன்னு சொன்னா நண்பா, பாருங்க, இதை கார்லேயே மறந்துடுச்சு, வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டேன் ஹேண்ட்பேக்கு. இப்போ அங்கேருந்து தூக்கிட்டு இந்த வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன். அன்னைக்கு பூனை கொடுத்து தெரியுமா, அங்கே உட்காந்துட்டு இந்த பெரிய பொண்ணோட வேலை எதையாவது ஜாமானை கார்லேயே வச்சுட்டு ஒன்று வீட்டுக்கு மேலே கொண்டு வாங்குறது, இல்லை ஃப்ரெண்டு வீட்டில் உட்காந்துட்டு நல்ல தூக்கம். ஏழு மணி முடிக்கும் சாப்பிட போகாமல் நின்றுட்டு அப்புறம் மச்சான் ரூமில் போய் சாப்பிட்டுட்டு வந்து படுத்துட்டேன். இப்போ தான் எந்திரிக்கிறேன். ஒரே ஃபோனை அடித்த மணியாக இருக்குது நண்பா. இந்த பொண்ணு டென்ஷன் ஆயிடுச்சு. இதை கொடுத்துட்டு நாட்டுக்கோழி மேடம் வாங்க சொல்லியிருக்கு, ரெண்டு கோழி அங்கே தான் போகணும். அடுத்தது அங்கே பார்ப்போம். இதை மேலே கொடுத்துட்டு வந்துடுறேன். மேலே போனால் வீடு ஃபுல் இருட்டாக இருக்கும், காலிங் பில் அழுத்துறது கூட. அதனால் இது லிஃப்ட் லைட் ஆஃப் ஆகிடும். கீழே வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. பாருங்க, கொடுத்தாச்சு நண்பா. கொடுத்துட்டு நேராக அன்சாரி கடைக்கு போயிட்டு ஒரு டீயை ஒன்று வாங்கி குடிச்சிட்டு இப்போ தூங்கிட்டேன்னா நைட்டு மூணு மூன்றரை மணி முடிக்கும் தூக்கம் வராது நண்பா. சும்மா எவ்வளவு ஒரு குட்டி தூக்கம். ஒரு எட்டு மணிக்கா ஏழரை மணிக்கே வந்தேன்னு நினைக்கிறேன். அங்கே எட்டு மணிக்கிட்ட வந்தேன். வந்துட்டு ஒரு ஏழே முக்காலுக்கு அப்படியே டிவியை போட்டுட்டு ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு ஃபோனை குத்திட்டு டிவியை போட்டுட்டு இருந்தால் அப்படியே சொக்குச்சு. டிவி ஆஃப் பண்ணிட்டு அப்படியே படுத்தேன். ஒரு முக்கால் மணி நேரம் தூங்கியிருப்போன்னு நினைக்கிறேன் நண்பா. நல்லா தூக்கம் முக்கால் மணி நேரம். அங்கே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இருட்டாக இருக்க ஃபேஸு ரொம்ப.
مش مشكلة.
மாஃபி أنا سوي வீடியோ أنا بس أنا سوي யூடியூப். هذا هذا
لا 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 ما يسوي يوتيوب، ما يسوي.
ها؟
لا لا ما يسوي.
கோழி நாட்டுக்கோழி வாங்க வந்தேன்னு சொன்னேனே, உள்ளே போய் வீடியோ எடுத்தேன், எடுக்க வேணான்னு சொல்லிட்டான் கிறுக்கன். ஐம்பத்தாறு ரியாலு ரெண்டு கோழி. ஒரு கோழி எவ்வளோ வருது? இருபத்தி எட்டு ரூபா. சின்ன கோணு கோழி, முக்கால் கிலோ கூட இல்லை நாட்டுக்கோழி. எங்கே வந்திருக்கேன்னு தெரியுமா? இங்கே பாருங்கள், ஃபுட்பாலு காலேஜ் பையில விளாட விடுவோம்ல, அந்த ஃபுட்பாலுக்கு எயித்தாப்லன்னு சொல்லியிருந்தால ஏற்கனவே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னேன். இன்றைக்கி மேடம் கரெக்டாக வாங்க சொல்லிடுச்சு நண்பா கோழியை. என்னமோ பெரிய நம்ம வீடியோ எடுத்து போட்டால் ப ஹெல்த் இது இருக்குல்ல, இங்கே பல்தியான்னு சொல்லுவாங்க அரபுல. அவங்க வந்து ஏதாவது பார்த்துருவாங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்துடுவாங்க. நம்ம வீடியோ பார்க்கறது ஊரில் உள்ள மக்கள். இவன் பயந்துட்டு வீடியோலாம் எடுக்காத பிரச்சனை எனக்கு அப்படிங்கிறான். அவன் சிவப்பு தான் அல் அரி அரியா சென்டர் ஃபார் மீட்டு, செ சிகப்பில் எழுதிருக்கல அதே போர்டு பார்த்துங்க. கடுப்பாயிடுச்சு நண்பா எனக்கு வீடியோ எடுக்காதுன்னு சொன்னோன்னே. சரி வாங்கியாச்சு, வீட்டுக்கு போவோம். இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டியூட்டி வருது என்னன்னு பார்த்துட்டு, இல்லை சாப்பிட்டுட்டு போய் படுக்கிறதானா என்னன்னு தெரில. ஓகேங்களா, கண்டினியூ பண்ணுறேன். அந்த கடையிலேருந்து அப்படியே எய்த்தாப்புல வந்தால் மதினா ரோடு. இங்கே மலையாளி ஹோட்டல்லாம் இருக்குது நண்பா இந்த சைடு. லெஃப்ட் சைடில் வரப்போகிறது மலையாளி ஹோட்டலு. ரைட் சைடில் இங்கே ஒரு ஸ்ரீலங்கா ஹோட்டல் ஒன்று இருந்துச்சு. இப்போ என்ன ஹோட்டலாக இருக்குது? மலையாளி ஹோட்டல் மாதிரி இருக்க. அஜுவா பக்காலாவாக மாறிடுச்சு அது. ஓ ரொம்ப கஷ்டம். இதான் மலையாளி ஹோட்டல் நண்பா. இங்கே பாருங்கள், மலையாளி ஹோட்டல் சிவப்பு கலர் இது. இப்படியே போனால் மதினா ரோடு. நம்ம ஷார்க்குன்னு அந்த ஹோட்டல் இருந்துச்சு, இடையில மூடிட்டு போயிட்டாங்க. இப்போ புதுசாக வேறு நேமில் திறந்துருக்காங்க நண்பா. அவனுங்களா இல்லை வேறு ஆளுங்களான்னு தெரில. ஒரே அடிச்சுக்க நிற்கிறானுவோ மலையாளி பிரியாணிக்கு. நல்லாவே இருக்காது அந்த பிரியாணி, வேறு வழி இல்லாமல் இங்கே திங்கிறோம். இதில் போய் உள்ளே ஏறணும் நண்பா. மதினா ரோட்டில் கேமரா கேமரா இல்லையில போர்டில் இதில் தான் போகணும். நேராக வீட்டுக்கு தான். ஓகேங்களா, புரிஞ்சா? இண்டிகேட்டர் போட்டு கரெக்டாக இதில் வந்து ரோட்டில் சைடில் இல்லைன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு தான் ஏறி கரெக்டாக நம்ம ரோடு நேரான ரோட்டுக்கு வந்துட்டோம் நண்பா. மதினா ரோட்டில் சைடில் வட்டி வரணும், பார்த்து தான் ஏறணும். ஓகே, இப்படியே போவோம், போதும். ரொம்ப கையில் வச்சுட்டே போக முடியாது, ரிஸ்க்கு. மணி ஒன்று ஒரு மணி ஆயிடுச்சு நண்பா. போய் தோசை தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே இன்னொரு கடையில் போய் டீலாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசி நின்றுட்டு இப்போ தான் ரூமுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் எந்த டியூட்டியும் வரல. அந்த நாட்டுக்கோழி வாங்கினதோட மேட்ரு முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் நண்பா. ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye, see you.